என்ன அக்கா சமையல்? முருங்கைக்கீரை வந்து குழம்புடாம்மா. உருளைக்கிழங்குல கட்லெட் மாதிரி ஏதோ ஒன்று. அங்கே பாரு, மிளகா பொடி பதிலாக பூஸ்ட் போ. ஐயோ, அது மிளகா பொடிதான். அட பாவி, உன் கண்ணுக்கு அது அப்படி தெரியுது. கொழுப்பு எடுத்தவனே. என்ன ஆச்சு ரோலெக்ஸ் தம்பி? ரோலெக்ஸ் தம்பி அப்படிதான் காமெடி பண்ணுவாப்ல, காமெடி. இல்லை ரோலெக்ஸ் தம்பி, அக்கா கிட்ட சண்டை போடுறதே இவருக்கு ஒரு பெரிய வேலை. நான் கூட ரெட் கலர் போடுவேன் மிளகாத்தூள். ஆமாம், அது வந்து காஷ்மீரி தூள்டா, காரம் இருக்காது, கலர் மட்டும் இருக்கும்ல. என்னடி போ, அதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரமே எந்திரிச்சு பண்ற? போ.
நான் படிக்க வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு.
படிச்சு முடிச்சுட்டே அப்ப நீ
ஆ.
கம்முன்னு ஓடி இருப்பேன். ஐயோ, உப்புமா வேற ரெடி பண்ணணுமா? ஸ்வர்ணா கிரவுண்டுக்கு கிளம்ப எங்க லைவ் பண்ற அண்ணா போங்க அண்ணா. ஸ்வர்ணா ப்ரோ, தமிழ்நாட்டில் என்ன ஆச்சுன்னு கூட தெரியாதா? நம்ம எம்கே ஸ்டாலின் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பல்ல கடிக்கிறாங்க. ரோலெக்ஸ் தம்பி, காஃபியில் சுகர் பத்தலை, உப்பு சுகருக்கு பதிலாக உப்பு போட்டாங்க அப்படின்றாங்க எங்கள் செந்தில் அண்ணா. சொன்னா தங்கச்சி, காஷ்மீரி எல்லாம் எல்லாம் அக்கா ஹோம் மேடு மசாலா அக்கா. அப்படியா? நான் அந்த மசாலாலாம் ஹோம்மேடு மசாலா இல்லைடா. காஷ்மீரி தூள்லாம் கடையில் தான் வாங்குவேன். மிளகாத்தூள்லாம் வந்து நான் வீட்டில் அரைச்சிக்கிடுவேன். மிளகாத்தூள்லாம் அழகா வீட்டில் அரைச்சிக்கிடுவேன். ம்.
சுரேஷ் அண்ணா வாங்க, குட் மார்னிங். சொன்னா நான் பொண்ணுப்பா. ரோலெக்ஸ் தம்பி வெளியே சொல்லாத, married man. Madam yesterday fish சாப்பிட்டாங்க, நல்லா தூங்குறாங்க. அப்படியா, ஃபிஷ்ஷு சாப்பிட்டாங்களா? சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். ஓ, நேற்று சண்டே இல்லை. ஊட்டி என்னது சுரேஷ் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஊட்டி ஹோம்மேடு சாக்லேட் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஹோம்மேடு மசாலாவா, எங்கே இருக்குது அப்படின்றாங்க செந்தில் அண்ணன். அங்கே பாருங்க, கடலை எண்ணெய் பதிலாக வேப்பெண்ணெய் ஊற்றிறாங்க. ஐயோ ஐயோ, செந்தில் அண்ணா சுரேஷ் அண்ணா வணக்கம்ன்றாங்க. இதே சிஸ்டர் சுரேஷ் அண்ணா குட் மார்னிங் சொல்கிறாங்க. ஏய், இது என்ன வேப்பெண்ணையா? இது வந்து ஆயில்டா, எஸ்விஎஸ் ஆயிலு. ஒருத்தன் காலையிலேயே என்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்குனே வந்துட்டான். அங்கேருந்து வந்திருக்கான் பல்ல கடிச்சுக்கிட்டு வேகமா.